தமிழக மக்களுக்கு வணக்கம். நான்காம் தூண் செய்தி ஊடகம் வழியா எல்லாருமே மீட் பண்றது ரொம்ப சந்தோஷம். நான் வெங்கடேஷ். இன்னைக்கு வீடியோல நம்ம டிஸ்கஸ் பண்ணக்கூடிய டாபிக் என்ன அப்படின்னா, edappadi palanisamy தலைமையிலான அதிமுக தொடர்ச்சியா இதுக்கு முன்னாடி நடந்த 10 எலெக்ஷன்ல வந்து தோல்வி அடைந்திருக்காங்க. குறிப்பா பார்த்தோம் அப்படின்னா 2017 ஆர்கே நகர் இடைத்தேர்தலில் அந்த தோல்வி வந்து தொடர்ந்துச்சுன்னு சொல்லலாம். அது தொடர்ந்து 2019 நாடாளுமன்ற தேர்தல் வந்துச்சு. அதுலயுமே அதிமுக வந்து தோல்வி அடைந்தது. அந்த திமுக வந்து 38 இடங்களை வெற்றி பெற்றாங்க. ஓபிஎஸ் தலைமையில் ஓபிஎஸ் உடைய மகன் ரவீந்திரநாத் மட்டும்தான் ஒரு தொகுதியை மட்டும் வெற்றி பெற்றிருந்தாரு அந்த நாடாளுமன்ற தேர்தல். அதன் தொடர்ந்து 2021 சட்டமன்ற தேர்தல், இது வந்து அதிமுக 75 இடங்களை வந்து பெற்று எதிர்கட்சியா வந்திருந்தாங்க. திமுக வந்து ஆளுங்கட்சியா வந்திருந்தாங்க. அதை தொடர்ந்து வந்து இடைத்தேர்தல் வந்துச்சு 22 தொகுதிகளுக்கு. அந்த தேர்தலையும் தோல்வி அதிமுக பதிவு பண்ணிருந்தாங்க. அப்புறம் ஊரக உள்ளாட்சி, அப்புறமா வந்து உள்ளாட்சி அமைப்புகளுக்கான தேர்தல், அப்புறம் ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல், கடைசியா நடந்து முடிஞ்ச லோக்சபா தேர்தல் 2024 வரைக்கும் வந்து அதிமுக தொடர்ச்சியா அந்த தோல்வியை வந்து சந்திச்சுட்டு வராங்க. 2022 வந்து ஓபிஎஸ் விலகினதுக்கு அப்புறமா ஒற்றை தலைமையா edappadi palanisamy வந்ததுக்கு அப்புறமா நடைபெற்ற தேர்தல் அப்படின்னா அந்த லோக்சபா தேர்தல் வந்து சொல்லலாம். அந்த தேர்தலையும் அதிமுக வந்து படுதோல்வி அடைஞ்சிருக்காங்க. கிட்டத்தட்ட 40 தொகுதிகள்ல வந்து தோல்வி அடைஞ்சிருக்காங்க அப்படின்றத வந்து நம்ம இது வரைக்கும் வரலாறா இருக்கு. இப்படி தொடர்ந்து அதிமுக 10 தேர்தலில் வந்து தோல்வி அடைஞ்சது அப்படின்னும் போது அந்த கட்சியுடைய அடிமட்ட தொண்டர்கள் இருந்து நிர்வாகிகள் வரைக்கும் அதிருப்தியில இருந்தாங்க அப்படின்றது வந்து நம்ம பார்க்க முடியுது. ஸோ இந்த எலெக்ஷன் எல்லாமே தாண்டி வந்து ஒற்றை தலைமையா அதிமுக வந்து 2022 edappadi palanisamy தலைமையில வந்து இருந்தது. அந்த சூழ்நிலையில வந்து அவர் பல விமர்சனங்கள் அவர் மேல வைக்கப்பட்டாலும் தினகரன், சசிகலா அவர்களோட பிரிவு, அதுக்கப்புறமா இது ஓபிஎஸ் அவர்களுடைய பிரிவு, இதெல்லாம் தாண்டி வந்து அந்த கட்டுக்கோப்பான கட்சியை வச்சு இது வரைக்கும் வந்திருந்தாலும் கூட 2026 சட்டமன்ற தேர்தலையும் இந்த தோல்வி எதிர்கொள்ச்சது அப்படின்னா அவர் தலைமை மீதான விமர்சனங்கள் கண்டிப்பா எழும், அவர் தலைமை மீதான கேள்விக்குறி கண்டிப்பா எழும். அந்த சூழ்நிலையில தான் edappadi palanisamy வந்து பல வியூகங்களை அமைச்சு இந்த தேர்தலை வெற்றி பெறணும் அப்படின்ற ஒரு இடத்தை நோக்கி நகர்ந்திருக்காரு அப்படின்றதான் அவர் பார்க்க வேண்டியதா இருக்கு. குறிப்பா வந்து இப்போ நடக்கக்கூடிய சட்டமன்ற தேர்தலாக இருந்தாலும் சரி, நாடாளுமன்ற தேர்தலாக இருந்தாலும் சரி, இந்தியா முழுக்க எல்லா கட்சிகளுமே வந்து தேர்தல் வியூக அமைப்பு வடிவமைப்பாளர்கள் வச்சுதான் அந்த தேர்தலை வந்து களம் காட்டுறாங்க. குறிப்பா பாஜக எடுத்துக்கிட்டாலும் சரி, காங்கிரஸ் எடுத்துக்கிட்டாலும் சரி, ஏன் மாநில கட்சிகள் கூட பல நேரங்கள்ல வந்து தேர்தல் வியூக வடிவமைப்பாளர்களை வச்சுதான் அந்த தேர்தலை வந்து சந்திக்கிறாங்க. திமுக 2021 ஐபர் நிறுவனத்தோட ஒப்பந்தம் பண்ணி அந்த தேர்தலை எதிர்கொண்டாங்க. 2024 நாடாளுமன்ற தேர்தலில் பெண் நிறுவனத்தோட ஒப்பந்தம் பண்ணி அந்த தேர்தலை வந்து எதிர்கொண்டாங்க. அந்த வகையில வந்து 2024 வந்து அதிமுக தனிச்சுதான் கிட்டத்தட்ட தேமுதிக எஸ்டிபிஐ மட்டும் தான் கூட்டணி இருந்தாங்க. அவங்க ரெண்டு பேரை மட்டுமே வச்சு அவங்க போட்டியிட்டாங்க கூட அந்த எலெக்ஷன்ல வந்து அதிமுக தரப்புல வந்து பெரிய அளவுல வந்து உற்சாகமா வேலை பார்க்கல அப்படின்ற ஒரு விமர்சனம் கூட இருக்குது. ஏன்னா அவங்க ஃபுல் அவங்களுடைய கான்சன்ட்ரேஷன் ஃபுல்லாவுமே வந்து 2026 சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெறணும் அப்படின்ற ஒரு ஒற்றை காரணத்தை வச்சுதான் அவங்க 2024ல வந்து ரொம்ப அவங்க கவனம் செலுத்தாம புது முகங்கள் எல்லாம் தேர்தல் களத்துல வந்து இறக்கி விட்டுருந்தாங்க. பெரிய பெரிய அதாவது அனுபவமிக்க அதிமுக இருக்கக்கூடிய மூத்த தலைவர்கள் வந்து அந்த எலெக்ஷன்ல வந்து நாடாளுமன்ற தேர்தல் நிறுத்தப்படல, புது முகங்களை இறக்கி அவங்க களம் கண்டிருந்தாங்க. அதுல வந்து 20% ஓட்டுன்ற அளவுல வந்து அதிமுக வந்து பெரிய சரிவு வந்து சந்திச்சிருந்தாலும் கூட 2026 எலெக்ஷன்ல அதிமுக கட்டாயமா வெற்றி பெற்றே ஆக வேண்டிய கட்டாயத்துல இருக்கிறதுனால பாஜக அதிமுக கூட்டணி வந்து உறுதி செய்யப்பட்டது. பாஜக அதிமுக கூட்டணி வந்து ஒரு பொருந்தா கூட்டணி, பொருந்தும் கூட்டணின்னு பல விமர்சனங்கள் அந்த கட்சி மேல வைக்கப்பட்டாலும் கூட, ஆனாலும் இந்த கூட்டணி வந்து அமைஞ்சிருக்கு அப்படின்றது வந்து ஒரு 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 பர்செப்ஷனை கிரியேட் பண்ணும். ஒரு கூட்டணியே இல்லாம இருந்த கட்சிக்கு மத்தியில ஒரு கூட்டணி அமைஞ்சிருக்கு அப்படின்னும் போது ஒரு ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு அலையன்ஸ் ஃபார்ம் ஆகும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை வந்து அதிமுக தரப்புல இருக்கு. இந்த கூட்டணி உறுதி செய்தது மட்டும் இல்லாம அடுத்ததா இந்த கூட்டணிக்கு கீழே வந்து யாரெல்லாம் வரப்போறாங்க அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு. குறிப்பா ஏற்கனவே பிஜேபியோட பாமக, பாரிவேந்தர், ஓபிஎஸ், eps எல்லாம், ஓபிஎஸ் அப்புறம் தினகரன் எல்லாமே இருந்திருந்தாங்க. அதே போல அதிமுக கீழே வந்து போன எலெக்ஷன், அதாவது லோக்சபா தேர்தலில் வந்து எஸ்டிபிஐயும் தேமுதிகவும் களம் கண்டிருந்தாங்க. ஸோ இந்த எல்லா கட்சிகளுமே ஒரேடியா சேரும் பொழுது இது ஒரு ஒரு பிரம்மாண்ட கூட்டணியா, ஏற்கனவே திமுக கூட்டணி வந்து ஒரு பிரம்மாண்ட கூட்டணியா வச்சு கிட்டத்தட்ட 2019ல இருந்து தொடர்ச்சியா தமிழ்நாட்டில் இருந்த எல்லா தேர்தலில் இருந்து வெற்றியை மட்டுமே இலக்கா வச்சு அவங்க வெற்றி பெற்றிருந்தாங்க. அந்த சூழ்நிலையில இந்த கூட்டணி, அதாவது பாஜக அதிமுக கூட்டணி கீழே பாமக, தேமுதிக உள்ளிட்ட கட்சிகள், அப்புறமா பாரிவேந்தர், அப்புறம் சில அமைப்புகள், அது எல்லாமே சேர்ந்து ஒன்னா வரும்போது இது ஒரு மெகா கூட்டணியா அமையும். ஸோ கூட்டணி அப்படின்ற கணக்குல வந்து edappadi palanisamy வந்து ஓரளவுக்கு இந்த election 2026 வந்து வெற்றி பெறதுக்கான ஒரு மும்முரம் காட்டுறாங்க அப்படின்றத வந்து புரிஞ்சுக்க முடியுது. அதே போல பாஜக அதிமுக கூட்டணி, பாஜக மேல எப்பவுமே தமிழ்நாட்டுல வந்து ஒரு எதிர்ப்பு மனநிலை இருக்கிறதுனால இந்த கூட்டணி ஒரு பொருந்தா கூட்டணி அப்படின்னு சொல்லி எதிர்கட்சிகள் விமர்சனம் பண்ணாலுமே கூட இந்த கூட்டணி வந்து ஒரு மெகா கூட்டணியா அமையும் போது கண்டிப்பா வந்து இது லோக்சபா தேர்தல் மாதிரி ஒரு நாடாளுமன்ற தேர்தல் மாதிரி ஒரு மோடி பிரதமர் வேட்பாளர் வச்சு பண்ண போறதில்ல, இபிஎஸ்ஆ இல்ல எம் கே ஸ்டாலினா அப்படின்ற ஒரு இடத்தை நோக்கி தான் இந்த எலெக்ஷன் நகரும் அப்படின்றதுனால இது மாநில தேர்தல் அப்படின்றதுனால மாநில தலைவர்களை தான் முன்னிலைப்படுத்துவாங்க. அதனால இது ஒரு பெரிய இம்பாக்ட் ஏற்படுத்தாது அப்படின்றதுதான் அரசியல் நோக்கர்களோட கருத்தா இருக்கு. இப்படிப்பட்ட சூழலில வந்து கூட்டணி கணக்குகள் ஓரளவுக்கு சமன் செஞ்சாலுமே கூட அடுத்ததா இந்தியா முழுக்க எல்லா கட்சிகளுமே, அதாவது tamilnadu மட்டும் இல்லாம எல்லா கட்சிகளுமே வந்து தேர்தல் வடிவமைப்பாளர்களை வச்சுதான் களம் காண்றாங்க. அந்த வகையில தான் பிஜேபி ஐபேக் நிறுவனத்தோட 2014ல அந்த ஒப்பந்தம் போட்டு இந்தியா முழுக்க ஒரு பெரிய மோடி அலை வீசி அந்த தேர்தலை வந்து பிஜேபி வந்து ஒரு பெரிய வெற்றி பெற்றது. அதே போல 2021 ஐபேக் நிறுவனத்தோட திமுக கூட்டணி, அதாவது ஒப்பந்தம் போட்டு அந்த தேர்தலில் வந்து ஒரு பெரிய வெற்றியை பெற்றிருந்தாங்க. தேர்தல் வடிவமைப்பாளர்கள், அதாவது அந்த வியூக வடிவமைப்பாளர்களுடைய வேலை என்ன அப்படின்னா, அந்த தேர்தல் நேரங்கள்ல எந்த மாதிரியான யுக்திகளை பயன்படுத்தணும், எப்படி வந்து தேர்தலை வந்து அணுகணும், வாக்காளர்களை எப்படி வந்து அட்ராக்ட் பண்ணணும், அதே போல அந்த தேர்தல் வாக்குறுதிகள் கொடுப்பாங்க இல்லையா, அந்த அந்த வாக்குறுதிகளை வடிவமைக்கக்கூடிய பணிகளுமே கூட அந்த தேர்தல் வியூக வடிவமைப்பாளருடைய ரோல் வந்து கண்டிப்பா இருக்கும். ஸோ இந்த மாதிரி தேர்தல் முழுக்க கண்ட்ரோல் பண்றவங்களா அந்த தேர்தல் வியூக வடிவமைப்பாளர்கள் இருப்பாங்க. ஸோ அந்த வகையில வந்து அதிமுக வியூக வடிவமைப்பாளர்கள் அமைப்பதற்கான திட்டத்துல இருக்கிறதா தெரிய வருது. இதே போல அதிமுகவுக்கு எதிராக இருக்கக்கூடிய திமுக வந்து ஏற்கனவே ஐபேக் உடைய ஒப்பந்தம் வந்து போட்டிருக்காங்க. 2026 எலெக்ஷன்ல வந்து ஐபேக் நிறுவனம் திமுக தேர்தல் வியூக வடிவமைப்பாளர் அந்த இது பணியை வந்து செய்ய போறாங்க. திமுக தரப்புல ஐபேக் நிறுவனத்தோட ஏற்கனவே ஒப்பந்தம் போட்டிருந்தாங்க கூட இன்னொரு நிறுவனத்தையும் அவங்க வந்து ஒப்பந்தம் போட இருக்கிறதா தகவல் வந்து வெளியா இருக்கு. அதாவது மகாராஷ்டிரால சிவசேனா கட்சி வந்து ரெண்டா பிரிஞ்சு அது ஏக்நாத் ஷிண்டே, உத்தவ் தாக்கரே ரெண்டு பிளவுகள் வந்து அமைஞ்சிருக்குது, நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதுல வந்து சிவசேனா கட்சியிலிருந்து வந்து ஏக்நாத் ஷிண்டே அந்த பிரிவுக்கு வேலை பார்த்த ஷோ டைம் கன்சல்டிங் கூட திமுக தேர்தல் ஒப்பந்தம் போட இருக்கிறதாவும் ஒரு தகவல் வெளியா இருக்கு. அந்த ஷோ டைம் கன்சல்டிங் வந்து மகாராஷ்டிரா வந்து தேர்தல்ல உத்தவ் தாக்கரேயோட டீம் வந்து பலமா இருக்கிறதா அந்த மகாராஷ்டிரால இருக்கக்கூடிய அந்த அரசியல் விமர்சகர்கள் எல்லாம் கருத்து தெரிவிச்ச நேரத்துல வந்து இந்த ஷோ டைம் கன்சல்டிங் ஏக்நாத் ஷிண்டேக்காக வேலை பார்த்து அந்த ஏக்நாத் ஷிண்டே வந்து அந்த டைம்ல வந்து ஒரு வெற்றியை பெற்றிருந்தாரு. அதே போல ஆந்திரால சமீபத்தில் நடந்து முடிஞ்ச சந்திரபாபு நாயுடுக்காக அதே ஷோ டைம் கன்சல்டிங் வந்து வேலை பார்த்திருக்காங்க. அந்த டீமும் வந்து பெரிய வெற்றியை வந்து சந்திரபாபு நாயுடுக்கு எடுத்து கொடுத்திருந்தாங்க. சோ அந்த வகையில வந்து திமுக வந்து ரெண்டு மேஜர் தேர்தல் வியூக வடிவமைப்பாளர்களை வச்சு இந்த தேர்தலை களம் காண போறாங்க 2026. அப்படி இருக்கும்போது திமுக ஏற்கனவே ஒரு வலுவான கூட்டணியில இருக்காங்க. ரெண்டு தேர்தல் வியூக வடிவமைப்பாளர்களை வச்சு இந்த தேர்தலை களம் காண போறாங்க அப்படின்னும் போது இவர்களுக்கு ஒரு டஃப் கொடுக்குற மாதிரி ஒரு களம் வந்து அமைக்கணும்ன்ற நிர்பந்தம் வந்து அதிமுக இருக்கு. அதே போல புதுசா களம் காணக்கூடிய தவெக அந்த கட்சியும் கூட ஏற்கனவே வியூக வடிவமைப்பாளர்கள் ஜான் ஆரோக்கியசாமி வந்து அவங்களுடைய டீம்ல இருக்காரு. ஜான் ஆரோக்கியசாமியை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே வந்து பாமகவுடைய வியூக வடிவமைப்பாளராக இருந்திருக்காரு. மாற்றம் முன்னேற்றம் அன்புமணி அப்படின்ற ஒரு பிரச்சாரத்தை முன்னெடுத்து அந்த பாமகவுக்காக 2016 தேர்தல் வியூக வடிவமைப்பாளராக பணியாற்றி அவர் வந்து அந்த இதுல வந்து ஃபார்ம் ஆயிருந்தாரு. அந்த வகையில இப்போ வந்து விஜய் கூட அவர் இருக்கிறதுனால அவரும் விஜய் சைட்லயுமே வந்து தேர்தல் வியூக வடிவமைப்பாளர்களை வச்சுதான் தேர்தல் களம் காண போறாங்க. அதுக்கப்புறமா ஆதவ் அர்ஜுனாவும் ஏற்கனவே பல தேர்தல்களை வந்து வியூக வடிவமைப்பாளராக ஐபேக்ல கூட பணியாற்றிருக்காரு. பிரசாந்த் கிஷோரோட கூட அவர் இருந்திருக்காரு. ஸோ அவரும் கட்சியுடைய தேர்தல் பிரச்சார மேலாண்மை செயலாளராகவும் இருக்காரு. ஸோ அந்த வகையில ஏற்கனவே ஆதவ் அர்ஜுனா அப்புறம் பிரசாந்த் கிஷோரும் கூட விஜய் கூட ரொம்ப நெருக்கமா இருக்காங்க. ஸோ அந்த வகையில இவங்களோட ஆலோசனை வச்சு இன்னும் தவெகவும் வந்து ஒரு தேர்தல் வியூக வடிவமைப்பாளர்களை வச்சுதான் களம் காண்றாங்க அப்படின்றது நமக்கு தெரிஞ்ச விஷயம் தான். அதிமுகவும் தேர்தல் வியூக வடிவமைப்பாளர்கள் மூலமா அந்த தேர்தலை களம் காண்றதுக்கான தயாரிப்பு பணிகள்ல வந்து தயாரா இருக்காங்க. இப்ப பாஜக அதிமுக கூட்டணி ஏற்கனவே அலையன்ஸ்ல வந்திருக்கிறதுனால டெல்லியில வந்து ஏற்கனவே ஒரு நிறுவனத்தை கூட இப்ப அதிமுக வந்து இந்த தேர்தல் கூட்டணிக்காக பேசிட்டு இருக்கிறதா தகவல்கள் வந்து கசிஞ்சிருக்கு. இந்த டெல்லியை சேர்ந்த அந்த நிறுவனம் வந்து பிஜேபியின் வழியா தான் அதிமுக வந்து இந்த வியூக வடிவமைப்பாளராக வரப்போறதாகவும் தகவல்கள் வெளியாயிருக்கு. ஸோ அந்த வகையில இந்த தேர்தல் வியூக வடிவமைப்பாளர்கள் மூலியமா தான் அதிமுக களம் காண போறாங்க. மற்ற கட்சிகள், அதாவது திமுக இருந்து கூட்டணி நல்ல அலையன்ஸ்ல இருக்காங்க, அவங்களும் ஒரு ரெண்டு நிறுவனத்தோட ஒப்பந்தம் போட்டிருக்காங்க. தவெக புது போர்ஸா இருந்தாலும் கூட அவங்களுமே கூட தேர்தல் வியூக வடிவமைப்பாளர்களை வச்சிருக்காங்க. இன்னொரு பக்கம் வந்து அதிமுகவும் ஒரு நல்ல ஒரு வியூக வடிவமைப்பாளர்கள் டீமை வந்து பெய்ட் சர்வீஸா அவங்க வந்து ஹையர் பண்ணி அவங்க வந்து அந்த 2026ல வந்து களம் காண போறாங்க. seeman பொறுத்த வரைக்கும் அவர் தெரியும், அண்ணன் எப்பவுமே வந்து நான் வந்து எனக்கு எதுக்கு வியூக வடிவமைப்பாளர்னு கேட்பாரு. ஸோ அவர் வந்து அவர் தனியா அவருடைய சைட்ல வந்து அவர் தேர்தல் களம் காண போறாரு. தற்போதைய சூழ்நிலை பொறுத்த வரைக்கும் 2026 எலெக்ஷன் 4 முனை போட்டியா இருக்கும் அப்படின்றத வந்து சொல்ல முடியும். இதற்கு பிறகு ஒரு கூட்டணி கணக்கள் மாறுதா அப்படின்றத வந்து பொறுத்து வந்து பார்க்கலாம். அதிமுகவுடைய கூட்டணி இன்னும் நிறைய பேர் உள்ள வருவாங்களா, இல்ல அந்த கூட்டணி எல்லாம் வந்து மாறி விஜய்கிட்ட போறாங்களா, இல்ல என்னென்ன கூட்டணி கணக்கெல்லாம் மாறுதுன்றத அடுத்த வீடியோ நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். நன்றி, வணக்கம்.